நம்முடைய குதூகலத்திற்கும் கொண்டாட்டத்திற்கும் காரணமாக இருக்கிறவர் கிறிஸ்துமஸ் தாத்தா. குட்டையான தோற்றம், குண்டான உருவம், வெள்ளை நிற தாடி, சிவப்பு நிற வெல்வெட்டாலான ஆடை, பனி குல்லா, முதுகிலே நீண்ட முதுகிலே நீண்ட பையில் பரிசு பொருள்களை தாங்கியவராக குதிரையின் மேல் பவனி வரக்கூடியவராக இருக்கிறவர் தான் கிறிஸ்துமஸ் தாத்தா. இவர் யார்? இவர் எப்படி இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்குள் நுழைந்தார் என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிபி நான்காம் நூற்றாண்டிலே துருக்கி நாட்டில் மைரா என்ற மறைமாவட்டத்தில் ஆயராக இருந்த புனித நிக்கோலாஸ் இயல்பாகவே ஏழை எளிய மக்கள் மத்தியிலே ஈர்ப்பு கொண்டவர். அவர்களுடைய தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய கருணையும் இரக்கம் உள்ளமும் கொண்டவர்தான். இவர் குழந்தைகளை பார்க்கிற பொழுதெல்லாம் அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவே பரிசு பொருட்களை குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை மேற்கொண்டிருந்தார். இன்னும் சிறப்பாக தேவையில் இருப்போர், குறைகளோடு வாழ்கிறவர்கள், அவர்கள் நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காக அவருடைய குறைகளை கண்டறிந்து அந்த தேவைகளை நிறைவு செய்வதற்காக இரவு நேரங்களிலே வெண்மையான குதிரையிலே பயணித்து தேவையில் இருப்போருடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு அறியாமலே அவருடைய வீட்டு ஜன்னல்கள் வழியாக பரிசு பொருட்களை போடுவதும் பொன் வெள்ளியாலான ஆபரணங்களை போடுவதும் அவருடைய வழக்கமாக இருந்தது.
இவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இறப்பை சந்தித்தார். அவர் இறந்த நாளை துருக்கி நாட்டு மக்கள் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடினார்கள். இந்த விழாவானது ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி என்றால் புனித நிக்கோலாஸை கொண்டாடுகின்ற, நினைத்து கொண்டாடுகின்ற அற்புதமான விழா அரங்கேறியது. பதினெட்டாம் நூற்றாண்டிலே டச்சுக்காரர்கள் அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகரிலே குடியேறிய அந்த காலத்திலே டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இந்த விழாவை அங்கு அற்புதமாக ஆடம்பரமாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். அவ்வாறு அமெரிக்காவிலே இந்த விழா கொண்டாடிய பொழுதுதான் புனித நிக்கோலாஸை சாண்டா கிளாஸ் என்ற கிறிஸ்துமஸ் தாத்தாவாக அழைத்தார்கள். அதிலிருந்து எல்லா நாடுகளிலும் கிறிஸ்துமஸ் காலம் வந்தவுடன் செந்நிற ஆடை அணிந்து வெண்ணிற தாடியோடு பரிசு பொருள்களோடு கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் வேடமிட்டு மக்கள் வலம் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துமஸ் தாத்தா வெறும் மகிழ்ச்சி கொடுக்கிற அல்லது பரிசு பொருள்களை கொடுக்கிற ஒரு நபராக அல்லாமல், கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டு கிறிஸ்துமஸ் காலங்களிலே பல்வேறு நிலையினர், பல்வேறு வயதினர் வருவதை நம்முடைய கண்களிலே பார்க்க முடிகிறது. கிறிஸ்துமஸ் தாத்தா இல்லாமல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இருப்பதில்லை. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுடைய மையமாக கிறிஸ்துமஸ் தாத்தா இன்று மாறி போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா நம்முடைய வாழ்வுக்கு என்ன செய்தியை கொடுக்கிறார் என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், காரியம். புனித நிக்கோலாஸ், சாண்டா கிளாஸ் என்று அழைக்கப்படுகின்ற கிறிஸ்துமஸ் தாத்தா இரக்கம், கருணை, அன்பு, தாராள பன் குணம் ஆகியவற்றை தன்னுடைய வாழ்வின் அணிகலன்களாக கொண்டிருந்தார். எனவே கிறிஸ்துமஸ் தாத்தாவை தாத்தாக்களை நாம் பார்க்கிற பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த அற்புதமான பண்புகள் செயல்பாடாக மாற வேண்டும். அதுதான் கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் நமக்கு கொடுக்கிற அற்புதமான அர்த்தம் என்பதை இந்த நாட்களிலே உணர்ந்து கொள்வோம்.